வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசருக்கு எதிராக ஒரு பேச்சை வந்து இன்னைக்கு தன்கர் அவர்கள் பேசியிருக்காரு, குடியரசுத் துணைத் தலைவர். இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இந்தியாவின் முதல் குடிமகன், இரண்டாவது குடிமகன் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய தன்கர் அவர்களுடைய பேச்சை நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கு இந்த பேச்சு பெருமளவுக்கு ஊடகங்களில் விவாத பொருளாக இருக்குது. ஏற்கனவே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அரசரை தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய இடத்துலேருந்து அப்புறப்படுத்தியாச்சு. இப்போ அவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை மேலும் குறைக்கிறாங்க. எப்படி? தன்கர் பேசியது என்ன? 143(5) சட்டப்பிரிவின்படி 8 நீதிபதிகள் அரசியலமைப்பு சட்டத்தை விசாரிக்க வேண்டும். ஆனால் இப்போ அதிகமாயிடுச்சு. நான் 1990ல் பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது 8 பேர் தான் விசாரித்தாங்க. இன்றைக்கி எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம ஆளுநர் மேலே நம்ம வழக்கு போட்டிருக்கோம்ல, ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கா இல்லையான்னு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து உச்சநீதிமன்றம் கேட்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி தன்கர் அவர்களுடைய பேச்சு. இது சாதாரண யாராவது ஒருத்தர் பேசியிருந்தால் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆயிருக்கும். அப்போ ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, ஆளுநர்கள் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கே ஒரு அறிவுரை கூறுற மாதிரி அவருடைய பேச்சு, அது ஜனநாயகத்துக்கு ஆபத்தான பேச்சு. ஏன்னா இன்றைக்கி தமிழக ஆளுநர் உட்பட இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஆளுநர்களின் செயல்பாடை நம்ம பார்க்குறோம். ஒன்றிய அரசு நிதி தரல நம்ம உச்சநீதிமன்றத்தை அணுகிறத பார்க்குறோம். 370 சட்டப்பிரிவை வந்து தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்லி அணுகிறத பார்க்குறோம். இப்போ வக்பு வாரிய சட்டத்துக்கு இந்தியா கூட்டணி கட்சிகள் கேஸ் போட போகிறாங்க. இப்படி பல விஷயங்கள் இருக்கும்போது உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை இவங்க பறிக்கிறாங்க. ஏற்கனவே சந்திரசூட் அவர்கள் இருக்கும்போதே ED இயக்குநராக மிஸ்ரா அவர்களை ஏன் தொடர்ந்து 3வது தடவை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் மாற்றுறோம் மாற்றுறோம்னு சொல்லிட்டு கடைசியாக தான் மாற்றுறாங்க. அதே மாதிரி சிபிஐ இயக்குனர், ED இயக்குனர், இந்த மாதிரியான பதவிகளுக்கு ராகுல் காந்தி, பிரைம் மினிஸ்டர் மோடி, அதுக்கப்புறம் தலைமை நீதியரசர், இவர்கள் தான் 3 பேரும் தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ அந்த நடைமுறையை மாற்ற வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை இன்னைக்கு தன்கரால் வைக்கப்படுகிறது. இது அடுத்து எந்த விதமான நடவடிக்கைகளை கொண்டு போகும், எங்கே போகிறது இந்தியா அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்க அரசியலை பேசலான்னு பார்த்தா சென்ட்ரல்லேருந்து நிறையா வந்திருக்கு. நம்ம சென்ட்ரல் நிறையா பேசிகிட்டு இருந்தோம், கொஞ்ச நாள் விட்டுட்டோம். நிறைய பேர் சென்ட்ரலில் பேச சொல்கிறதுனால இந்த மேட்டர் எடுக்கிறோம். நமக்கு தெரிஞ்சு வெகுஜன ஊடகம், பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, இது யாரும் பேசலன்னு நினைக்கிறோம். இது பேச வேண்டிய விஷயம். பண்ணிடுவாங்கன்னா பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்போ உச்சநீதிமன்ற நீதியரசரை ஏன் திடீர்னு இந்த அளவுக்கு ஒரு பேசுகிறாரு? ஏன்னா தலைமை நீதியரசர் அவர்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரக்கூடிய 17ஆம் தேதி, வர 17ஆம் தேதி ராகுல் காந்தி, அமித்ஷா, மோடி இந்த 3 பேரும் உட்காந்து புதிய தலைமை ஆணையரை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் அதற்கு தடை கேட்டு ஒருத்தர் வழக்கு போட்டிருக்கார். என்ன?
இந்தியாவில் உள்ள தலைமை தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கக்கூடிய குழுவில் தலைமை நீதிபதி இருக்க வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் கேஸ் போட்டிருக்கார். இந்த வழக்கு நிலுவையில் இருக்கு. இந்த வழக்கு விசாரித்து உச்சநீதிமன்ற நீதியரசர் இல்லை இல்லை நானும் தான் இருப்பேன், போன தடவை சந்திரசூட் இருக்கும்போது நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது பெரிய சட்ட சிக்கலை ஏற்படுத்தும், பிஜேபிக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அதை தவிர்ப்பதற்காக இப்படி ஒரு குண்டை போடுறது பாருங்க. இந்த ஒரு அதிகாரம் மட்டும் இல்லை, இன்னும் 4-5 அதிகாரம் உங்களுக்கு எல்லாத்தையும் நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுவோம், ஏதாவது நீங்கள் பண்ணீங்கன்னா அப்படின்னு மிரட்டும் தோணியில் இருக்கிறதா தான் நம்ம பார்க்குறோம். இதனுடைய முழு விவகாரம் என்ன, அதை பற்றி தான் பேச போகிறோம். மோடி அவர்கள் அமெரிக்கா போகிறாங்க, ராகுல் காந்திக்கான செல்வாக்கு உயர்ந்தது, இப்படி நம்ம வெளிப்படையாக நிறைய விஷயங்கள் பேசினாலும் முக்கியமாக இந்தியாவில் உள்ள அதிகாரம் மிக்கவர்கள், அதுவும் பிஜேபிக்கு எதிராக யார் பேசுவா? உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் பேசுவார், தேர்தல் ஆணையர் பேசுவார். ஏன்னா தேர்தல் ஆணையம் ஒரு இண்டிபெண்ட். இந்த மாதிரி இண்டிபெண்ட் அமைப்பு இருக்குல்ல, அந்த இண்டிபெண்ட் அமைப்புகளை சிதைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒன்றிய அரசுடைய நோக்கம். உதாரணமாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதானி அப்படிங்கிற ஒருவர் இங்கே இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு மின்சாரத்தை விநியோகிக்க மாட்டார். அதற்கு பதிலாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு SIC போடுறாங்கல்ல, அது போட்டு அதன் மூலியமாக, அதாவது அதானி அவங்ககிட்ட கொடுப்பார், அவங்ககிட்டேருந்து தமிழ்நாடு அரசோ சட்டி மற்றவங்களாம் வாங்குவாங்க. அப்போ அதானி எதுலேயும் ஸ்ட்ரைட்டாக இன்வால்வ் ஆக மாட்டார். இப்படி அதானிக்காக பலவிதமான வழிகளை திறந்து வைக்கக்கூடிய அரசு இது. இப்போ எல்லையை கொஞ்சம் தள்ளி நம்ம பண்ணிக்கிறோம், ஏன்னா அதானிக்காக வர்த்தகத்துக்காக பாகிஸ்தானில் பண்ணுறதை நம்ம பார்த்தோம். இப்படி பொருளாதார ரீதியில் ஒரு பக்கம் வந்து பணம் வருவதற்கான எல்லா வழிகளையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய பிஜேபி அதிகாரத்தை கைப்பற்ற வேலையில் ஈடுபடுது. அதிகாரத்தை கைப்பற்றுறது எப்படி? முதல்ல ஒரு காலத்தில் ஒரு நாட்டை பிடிக்கணும்னா அந்த நாட்டு மேலே போர் பண்ணி அந்த நாட்டை பிடிப்பாங்க. இப்போ மோடி என்ன பண்ணுறாரு? அதே போர் தான், ஆனால் என்னென்னா EVM மூலமாகவும் தேர்தல் ஆணையத்தின் மூலமாகவும் பணம் மற்றும் அதிகாரம் விலைக்கு வாங்குதல், மக்களில் ஒரு மாயையை ஏற்படுத்துதல், எதிர்க்கட்சிகளை அடக்கி ஒடுக்குதல், எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய ஃபண்டெல்லாம் கட் பண்ணுறது, எதிர்க்கட்சிகளுடைய ஒற்றுமையை சேர்த்தல், எதிர்க்கட்சிகளை ED CBI உள்ளிட்ட அமைப்புகளை வச்சு நெருக்கடி கொடுத்து அவங்கள சிறையில் தள்ளுறது, இப்படி பண்ணி ஜெயிக்கிறது. ஜெயிச்சிட்டு சொல்கிற வார்த்தை என்னென்னா அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம். உங்களுக்கு தெரியும், போன உடனே மோடி அவர்கள் வந்து போன தடவை பவ்யமாக கும்பிட்டார் பார்த்தீங்களா? அதே மாதிரி நாடாளுமன்றத்தில் போகும்போது தொட்டு கும்பிடுவார் பார்த்தீங்களா? எப்பயுமே இந்த மாதிரி ஆட்களை நம்ம யோசிச்சு போகல, ரொம்ப நடிக்கிறாம்பா அப்படிமால, காசு கொடுக்குற காசுக்கு மேலேன்னு சொல்லுவான். அந்த மாதிரி இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நான் தெய்வமாக பார்க்குறேன், உங்களுக்கு தெரியும்ல, நம்ம இங்கே வந்து தமிழ்நாட்டில் என்ன நடந்ததுன்னு தெரியும். சில பேர் நான் தெய்வமாக பார்க்குறேன்லாம் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறது தெரியும். அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபி இப்போ என்ன நினைக்குது, சஞ்சீவ் கண்ணா அவர்கள் அமர்வுக்கு வந்த உடனே இது நமக்கு சிக்கலாக இருக்குது.
எந்தெந்த விஷயத்தில் சிக்கலாக இருக்குது? தேர்தல் ஆணையரை கேள்வி கேட்குறார், ஏற்கனவே இருந்த ரெக்கார்டை அழிக்கக்கூடாதுங்கிறார், கண்காணிப்பு கேமராவை அழிக்கக்கூடாதுங்கிறார், எப்படி 50 லட்சம் வாக்கு எக்ஸ்ட்ரா வந்ததுன்னு கேட்குறாரு. இப்படி பல விஷயங்களை கேள்வி கேட்குறாரு. அப்போ பல விஷயங்களை கேள்வி கேட்கும்போது நமக்கு இடையூறு. ஏன்னா சந்திரசூட் அவர்கள் இருக்கும்போது நம்ம மெஜாரிட்டி ஆகிருந்தோம், இப்போ மைனாரிட்டியாக இருக்கும். அப்போ ஒரு இன்செக்யூர் வருது, ஒரு பயம், நம்மளை எதுக்கு தேவையில்லாமல் ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அவங்கள நிம்மதியாக இருக்கக்கூடாது. அப்போ தலைமை தேர்தல் அதிகாரிக்கு இருக்கக்கூடிய, தலைமை தேர்தல்னா சீஃப் நீதித்துறை தலைவர், உச்சநீதிமன்ற நீதியரசர், அவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை குறைக்கணும். ஏற்கனவே குறைச்சிட்டிங்க. அப்போ தன்கரை விட்டு இந்த மாதிரி பேச்சு, இதெல்லாம் முன்னாடி செட் பண்ண பேச்சானா சூப்பராக செட் பண்ண பேச்சு தான். இல்லைன்னா இந்த டைமில் அவர் பேசியிருக்க வேணாம். அது எப்படி கரெக்டாக 17ஆம் தேதி தேர்தல் ஆணையர் தேர்ந்தெடுக்க போகிறாங்க, இப்போ எதுக்கு இந்த வர்த்தியத்தை பேசுகிறாரு? அமைதியாக இருந்துக்குவாங்க சார், இல்லாட்டினா இது பிரச்சனையாகும். அதையும் தாண்டி இன்னொரு படி மேலே போகிறார். பழைய காலத்தில் இருந்த ஆட்சியாளர்கள் எது, காந்தியார், நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி உள்ளிட்ட மகத்தான தலைவர்கள், மொரார்ஜி தேசாய் சொல்லிக்கிட்டே போகலாம், அப்துல் கலாம் ஆசாத், இப்படி பெரிய மனிதர்களால், அம்பேத்கர் அவர்கள், இவர்களால் வடிவமைக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் இருக்குல்ல, அதை இவர் என்ன சொல்கிறாரு, பழங்காலத்தில் நீதித்துறைக்கு நிறைய அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க, நீதித்துறைக்கு பயந்துங்கிற மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணுறாரு, கொடுத்துட்டாங்க, அதனால் நீதித்துறை இதில் தலையிடுது, நாடாளுமன்றம் தான் பெரியது, நாடாளுமன்றம் சொல்கிறதை நிறைவேற்றக்கூடியது யாரும் கேள்வி கேட்க முடியாது. அதையும் தாண்டி இன்னொன்று சொல்கிறார், சட்டமன்றம் நாடாளுமன்றம் இதை யாரும் கேள்வி கேட்க முடியாதுங்கிறார். நம்ம சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்குறோம், சட்டமன்றத்தை, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆளுநர் இதை படிக்கணும்னு சொல்கிறாங்க, ஆளுநர் படிக்கலை, இது எங்கே போய் முறையிடுறது? ஒன்று, தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல சென்ட்ரல் கவர்மெண்ட். நீங்கள் சொல்கிற மாதிரி பாராளுமன்றம் சட்டமன்றம் இந்த ரெண்டையும் கேள்வி கேட்க முடியாதுன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட்டுக்கு பணம் கொடுக்க முடியல, யார்கிட்ட போய் கேட்குறது? ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறீர்கள், நாங்கள் வாங்கக்கூடிய இடத்தில் இருக்கிறோம். வாங்குறவங்களுக்கு தான் பரிதவிப்பு, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இன்னொன்று சொல்லுவோம், இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன ரூல்ஸு, இங்கே இருக்கக்கூடிய ஜிஎஸ்டியை வாங்கி நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறோம். நம்ம ஜிஎஸ்டி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ண முடியும்? சட்டப்படி நிறுத்திட்டோம் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? நீங்கள் எங்கே போவீங்க? கோர்ட்டுக்கு போவீங்க. அப்படி இல்லைன்னா ஆட்சிக்கு எதிராக நிறைய வேலை பண்ணுவீங்க. ஒரு ஆட்சியை கலைச்சிட்டாங்க அப்படின்னா எங்கே என்ன வழக்கு அடிக்கடி சொல்கிறோம், இல்லை இல்லை ஏற்கனவே எஸ்ஆர் பொம்மை கேஸ் இருக்குது, யாரையும் கலைக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் உச்சநீதிமன்றத்தையோ உயர்நீதிமன்றத்தையோ நம்ம கோடிட்டு காட்டுறோம்ல. ஆனால் இவங்க எல்லாத்தையும் மறைச்சிட்டு இப்போ கடைசியாக இந்த ஏடிஎம்கே பிரச்சனை வரைக்கும் தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் உண்டு. எப்படிங்க தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம்? நம்ம முதல்ல நம்ம தான் நியூஸ் போட்டோம், தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரமே இல்லைங்க. யாராவது ஒரு குப்பம் சுப்பம், யாராவது ஒருத்தர் முனுசாமி கந்தசாமி யாராவது ஒருத்தர் ஒரு கட்சியிலேருந்து விலகி இருப்பார், அந்த கட்சிக்கு எதிராக இதில் நம்ம தேர்தல் ஆணையத்தில் வழக்கு போடுறான்னு வச்சுக்கோங்களேன், தேர்தல் ஆணையம் கூப்பிட்டு வச்சு ஃப்ரீஸ் பண்ணிடுமா, இல்லை பிரச்சனை பண்ணுமா? இது எந்த சரியான வாதமாக இருக்க முடியும்?
அப்போ இப்போ அவர் ரொம்ப தெளிவாக தன்கர் அவர்கள் சொல்கிறத வச்சு ஒன்று புரிஞ்சுக்கலாம். உச்சநீதிமன்றத்துக்கு சவால் விடுறாரு, எல்லாத்துலேயும் நீங்கள் குறுக்க வராதிங்க, இது செல்லமான ஒரு மிரட்டலாக தான் நம்ம பார்க்குறோம், இது ஜனநாயகத்துக்கு நல்லதில்லை. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் உங்களுக்கு தெரியும், பல கேஸு, செந்தில் பாலாஜி வழக்கு நம்ம என்ன ஆச்சுன்னு பார்த்தோம், ED நிறையா வழக்குகளை வந்து புரட்டி புரட்டி எடுத்ததை நம்ம பார்த்தோம். நீதித்துறையின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நிறைய நம்பிக்கை இருக்குது. சமீபத்தில் நாகரத்னா அவர்கள் சொன்ன வார்த்தை, மதச்சார்பற்ற அப்படிங்கிற வார்த்தையை எடுக்க சொன்னால் உங்களுக்கு எப்படி இந்த தைரியம் வந்தது? அதுக்கப்புறம் நம்ம டிகே சிவகுமாருக்கு எதிரான வழக்கை சிபிஐ தான் மறுபடியும் விசாரிக்கணும், அதேமாதிரி சிபிஐ மாநிலத்துக்கு நுழையக்கூடிய அதிகாரம் இருக்குது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி எம்எல்ஏ வழக்கு தொடர்றாரு உச்சநீதிமன்றத்தில். உச்சநீதிமன்றம் என்ன கேள்வி, நீங்கள் யார் முதல்ல, உங்கள் வேலை என்ன, தொகுதியில் மக்கள் வேலையை பார்ப்பீங்கன்னா இதெல்லாம் ஒரு கேஸுன்னு போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னச்சா இல்லையா? இப்படி பல விஷயங்கள் பிஜேபி தலைவர்களுக்கு எதிராகவும் பிஜேபிக்கு எதிராகவும் புல்டோசருக்கு எதிராகவும் சாம்பல்ல சமீபத்தில் நடந்த அந்த மசூதிக்குள்ள உள்ள போகிறாங்க, போகும்போது கேமரா எடுத்துகிட்டு போகிறாங்க, ஜெய் ஸ்ரீராம்னு கோஷத்தோட போகிறாங்க, அந்த ஆடியோ கட்டு அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கோவத்தில் கல்லெறிகிறாங்க. அது மட்டும் தேடி தேடி போய் இஸ்லாமிய வாலிபர்களையும் அந்த ஊரையும் பதட்டத்திலேயே வச்சுருக்காங்க. அப்போ நீங்கள் பாசிசம் பாசிசங்கிறாங்களே, பாசிசம்னா இதுதான் பாசிசம். உச்சநீதிமன்றம் உடனே இனிமேல் நீங்கள் ஆய்வே பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. அப்புறம் 19 கிணறை நாங்கள் ஆய்வு பண்ணுறோம், புல்டோசரை வச்சு மிரட்டல், எல்லாத்த வச்சு ஒரு மிரட்டல் அரசியலை இந்த அரசாங்கம், மோடி அரசாங்கம் பண்ணிகிட்டு இருக்குது. நம்ம கெஜ்ரிவாலையோ இல்லை செந்தில் பாலாஜியோ இல்லை கவிதாவையோ மணிஷ் சிசோடியாவையோ இவங்களெல்லாம் நியாயவாதிகள், ஒன்றுமே சம்பாதிக்கலன்னு நம்ம சொல்லலை. அவர்களை நீங்கள் கையாண்ட விதம் என்ன? அஜித் பவார் வந்து அடுத்த வாரம் பீகாரில் மாவட்டம் போகிறாருன்னு சொன்னீங்க. அதுக்கு அடுத்த வாரம் அவர் வந்து உங்கள் கூட கூட்டணி வச்சு இன்றைக்கி துணை முதலமைச்சர் ஆகிட்டார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் நம்ம பிரபு பட்டேல் விமானத்தில் பெரிய அளவு ஊழல் பண்ணிட்டார் நீங்கள், அவரு இப்போ உங்கள் இதில் இருக்கார். சுனிதா பவார், அஜித் பவாருடைய மனைவி, 2000 கோடி கூட்டுறவு சங்க முறைகேடுன்னீங்க, அவங்க மேலே கேஸை வித்ரா பண்ணிட்டீங்க. இந்தியா முழுக்க இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் ED, CBI அமைப்புகள் ஒரு பிஜேபியினரையோ பிஜேபி கூட்டணி கட்சியோ செயல்படுறாங்களா? அவங்க மேலே இருக்க எல்லா வழக்கும் நீர்த்து போகப்பட்டது, உலகத்துக்கே தெரியுமே. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நீதித்துறை மீதே கை வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு அந்த அதிகாரம், அதாவது சட்டமன்றத்தையோ நாடாளுமன்றத்திலையோ போடப்படக்கூடிய சட்டங்களை நீதிமன்றம் கட்டுப்படுத்தாது அப்படிங்கிறது எந்த விதத்தில் சரியான வாதம்? அப்போ ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு ஒரு சட்டம் போடுதுன்னா அது எங்கே போய் கேட்கறது? யார் அதுக்கு ஆளுநரை யார் கடிவாளம் போடுறது? அப்போ ஆளுநர் செய்கிறது எல்லாம் ரைட்டு. அப்போ நீங்கள் ஒரு பதவிக்கு வந்துருக்கீங்க, உங்களை யாருமே கட்டுப்படுத்த முடியாதுங்கிறது எந்த விதத்தில் ஜனநாயகமாக இருக்க முடியும்? எதை வேணால் நீங்கள் பேசுவீங்கன்ட்டு. ஆனாலும் இந்த ஜனநாயகம் இப்போ இருக்குது. ஆளுநருக்கு எதிராக யார் புகார் கொடுக்க முடியாது. இப்போ கூட பாருங்கள், ஆளுநருக்கு எதிராக தீர்ப்பு ஒத்தி வச்சுட்டா என்ன பண்ண முடியும்? ஏங்க உங்களுக்கு அனுப்பிட்டோம், ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஆமாம் நடவடிக்கை எடுக்கல. ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஆமாம் நடவடிக்கை எடுக்கல. என்ன நீங்கள் பேசுவீங்க? ஆனால் அவர் மேலே தண்டனை கொடுக்க முடியாது, ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி சட்ட பாதுகாப்பு இருக்குது. அப்போ உச்சநீதிமன்றத்தை இப்போயாவது உச்சநீதிமன்றத்தில் போய் கேட்குறாங்க கேள்வி. இவர் தன்கர் சொல்கிறது பார்த்தா கேட்கவே கூடாதான். அப்போ உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் என்ன பண்ணணும்? கொலை கேஸு, கற்பழிப்பு கேஸு, பாலியல் பிரச்சனை, இது மட்டும் டீல் பண்ணணும். இன்னும் ஒரு படி மேலே போய் இன்னொன்று கூட சொல்லுவாங்க, இனிமேல் எம்எல்ஏ எம்பி அவங்கள வந்து போட்டு விசாரிக்கக்கூடாது, அதெல்லாம் நாங்களே பார்த்துக்குவோம். அதையும் மேலே இன்னொன்று கூட சொல்லலாம், பிஜேபி எங்கள் கூட்டணி கட்சிகள் நீங்கள் விசாரிக்கக்கூடாது, அது சட்டப்பிறகே நாங்கள் அதை மாற்ற போகிறோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்து வக்பு வாரியத்தில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள்லாம் உள்ள நுழைப்பன்னு சொல்லி இந்தியாவில் திட்டமிட்ட ஒரு மதக்கலவரத்தை உண்டாக்கி இங்கே இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்திலிருந்து சாம்பல் வரைக்கும் பார்த்தா இவருடைய ஒரே விஷயம் மதம் மதம் மதம். ஒரே நல்ல விஷயம் இவங்க மைனாரிட்டியாக வந்தது. மெஜாரிட்டியாக மட்டும் இந்த தடவை வந்திருந்தால் நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஒரே நாடு ஒரே திட்டத்தை அமல்படுத்தியிருப்பாங்க, ஆளுநருக்கு வலுவான அதிகாரத்தை கொடுத்துருப்பாங்க. சொல்ல முடியாது, 4-5 மாநிலத்தை கலாச்சாரம் கிடைச்சிருப்பாங்க. ஏன்னா உச்சநீதிமன்றத்தையே பணி வைத்திருப்பார்கள், ஏன்னா உங்களுக்கு அதிகாரம் இருக்குது. என்றைக்கெல்லாம் இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு வலிமையான அரசு வருகிறதோ அப்பெல்லாம் இந்த பிரச்சனை வரும். மிசா எப்படி வந்தது, அதற்கு பிறகு கொடுமையான சட்டங்கள் மோடி எப்படி போட்டார், இதற்கெல்லாம் காரணம் மெஜாரிட்டியாக இருக்கும்போது. மைனாரிட்டியாக இருக்கும்போது ஆட்சியாளர்களுக்கு பயம் வரும். ஆனால் இன்றைக்கி என்னென்னா மைனாரிட்டியாக இருந்தாலும் இவர்கள் தேர்தல் ஆணையத்தை வைத்து நிறையா மாநிலத்தை ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம்னு சொல்லி மோடியை இமேஜை பில்ட் பண்ணுறதுக்கு நிறைய வேலை பண்ணுறாங்க. இது ரொம்ப நாள் நீடிக்காது, மக்கள் கண்டிப்பாக விழித்துக் கொள்வார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.